விமர்சனங்களை கவனிக்காதீர்கள், நாம் இலக்கை அடையவே முடியாது. பல நேரங்களில் நம்மை நோக்கி வரும் மோசமான விமர்சனங்கள் நம் வேகத்தை மட்டுப்படுத்தி நமக்கான இலக்கை நாம் சரியான சமயத்தில் அடைய முடியாமல் செய்துவிடுகிறது. சில நேரங்களில் அத்தகைய விமர்சனங்கள் நமது வேகத்தை கட்டுப்படுத்தி நமக்கான இலக்கை நாம் கடைசி வரை அடைய முடியாமலே செய்துவிடுகிறது. விமர்சனங்களை நாம் கேட்கலாம், ஆனால் இதயத்திற்குள் அவைகளை தங்கவிடக்கூடாது. கஷ்டப்பட்டு இதயத்தை விட்டு துரத்தி விட்டு விட வேண்டும். ஒரு வாடகை காரை அமர்த்திய ஒரு தனவந்தர் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அவரிடம் சொல்லி, இந்த நேரத்திற்குள் அந்த இடத்திற்கு என்னை கொண்டு போய் சேர்க்க இயலுமா என்று கேட்டார். அந்த ஓட்டுநர் சற்று சிந்தித்து விட்டு, ஓ தாராளமாக நான் கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன் என்றார் அதிக உறுதியுடன். அந்த மகிழுந்து புறப்பட்டது. சிறிது நேரத்தில் ஒருவன் வேகமாய் இவரது வாகனத்தின் மேல் மோதுவது போல் வந்தான். இவர் சாதுரியமாக வாகனத்தை இயக்கி விபத்துக்கு தப்பினார். சில இடங்களில் இவரது அவசரத்தினால் சில வாகனத்தின் மேல் மோதும்படியான நிலை வந்தது. எதிரில் இருந்தவர்கள் இவரை கண்டபடி திட்டி தீர்த்தார்கள். ஆனால் இந்த வாகன ஓட்டியோ கொஞ்சமும் கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் தன் வாகனத்தை இயக்கிக் கொண்டே இருந்தார். தன் வாகனத்தை இடிக்க வந்தவரிடம் தன் கோபத்தை காட்டவும் இல்லை. தான் தவறு செய்த போது மற்றவர்கள் தன் மீது கொட்டிய வசவு சொற்களையும் கண்டுகொள்ளவோ அதற்காக வருத்தப்படவோ இல்லை. அப்பொழுது தனவந்தர் அந்த வாகன ஓட்டியிடம் கேட்டார், உன்னை இத்தனை அதிகமாய் திட்டுகிறார்கள், நீயோ எதை பற்றியும் வருத்தப்படாமல் வண்டி ஓட்டுகிறாய் என ஆச்சரியத்தோடு வினவினார். அவன் சொன்ன பதில் இதுதான், சார், நமது இலக்கை சரியான சமயத்தில் அடைய வேண்டும் என்றால் நம்மை நோக்கி வரும் விமர்சனங்களை காதில் போட்டுக்கொள்ளக்கூடாது. நம் எண்ணம் அனைத்தும் இலக்கை அடைவதாகத்தான் இருக்க வேண்டும் என்றார். நண்பர்களே, நமது இலக்கை அடைய யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதிருங்கள். வெற்றி நிச்சயம் நமக்குண்டு. இயேசு கிறிஸ்து நமக்கு அருளிய மிகப்பெரிய இலக்கு என்பது முக்தி அடைவதுதான். அதாவது நித்திய ஜீவனை, பரலோகத்தை கொடுப்பதுதான். எனவே இந்த உலகில் நமக்கு எதிராக வீசப்படும் விமர்சனங்களை கவனத்தில் கொள்ளாமல் நமக்கு இறைவன் இயேசு வைத்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி மகிழ்ச்சியோடு பிரயாணம் செய்வோம். இயேசு கிறிஸ்துவினுடைய அருள் நம்மோடு இருக்கும். God bless you.